ஒரு காட்டுல வெட்டுக்கிளியும் எறும்பும் வாழ்ந்து வந்தாங்க. இந்த எறும்பு எப்பயும் சுறுசுறுப்பா வேலை பார்த்துக்கிட்டே இருக்கும். எறும்புங்க எல்லாரும் எதிர்காலத்துக்கு தேவையான உணவுப் பொருட்களை இப்பவே சேமிச்சு வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு நாள்,
நீங்க ஏன் இப்படி கடினமா உழைச்சு இப்படி உணவை சேமிக்கிறீங்க?
நாங்க இப்ப கஷ்டப்பட்டு உணவு சேகரிச்சாதான் குளிர்காலம் வரும்போது பட்டினி கிடக்காம உணவு சாப்பிட முடியும்.
<laughs> என்ன பாத்தியா, நான் எவ்வளவு ஜாலியா ஆடி பாடி சந்தோஷமா இருக்கேன். நான் எதிர்காலத்தை நினைச்செல்லாம் பயப்பட மாட்டேன். இன்னைக்கு என்ன கிடைக்குதோ அதை சாப்பிட்டு சந்தோஷமா இருப்பேன்.
வெட்டுக்கிளி எதிர்காலத்தை நினைச்சு கவலைப்படாம ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. காட்டுல கொஞ்ச நாளைக்கு அப்புறம் குளிர்காலம் வருது. குளிர்காலத்துல எறும்புங்க எல்லாரும் வெயில் காலத்துல சேமிச்சு வச்ச உணவை சாப்பிட்டு சந்தோஷமா இருக்காங்க. ஆனா இந்த வெட்டுக்கிளி எந்த ஒரு உணவும் கிடைக்காம ரொம்பவே கஷ்டப்படுது.
என்ன இது, காட்டுக்குள்ள அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு வந்துட்டோம், எங்கேயுமே சாப்பாடு கிடைக்கல. ஐயோ குளிருதே, வயிறு வேற ரொம்ப பசிக்குதே, என்ன பண்றதுன்னு தெரியலையே.
கடைசியா வெட்டுக்கிளி எறும்பை தேடி வருது.
எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கு சாப்பிட உணவும் தங்க இடமும் கொடுக்குறியா?
என்ன வெட்டுக்கிளி, நீ தான் எதிர்காலத்தை நினைச்சு கவலைப்பட மாட்டியே, இப்ப தெரியுதா? வெயில் காலத்துல நீ சாப்பிட உணவும் தங்க இடமும் சேகரிச்சு வச்சிருந்தேனா இப்ப நீ இப்படி கஷ்டப்பட தேவையில்லைல.
என்னை மன்னிச்சுடு எறும்பே, இனிமே நான் எதிர்காலத்தை நினைச்சே வாழ்றேன்.
அதுக்கப்புறம் எறும்பு வெட்டுக்கிளிக்கு சாப்பிட உணவும் தங்குறதுக்கு இடமும் கொடுத்துச்சு. இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, வருமுன் காப்பதே சிறப்பு. ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.